ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி சார்பில் ஆரோக்கிய சோமவாரம் நிகழ்ச்சி ஈரோட்டில் நடைபெற்றது. ஈரோடு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ யோகநாத தாசாஜி தலைமை வகித்தார். அவர் பேசும்போது, மனிதனுக்கு தேவையான பரிபூர்ண ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் ஆனந்தம் அருள்வதே ஸ்ரீ பரஞ்சோதி ஆரோக்கிய சோம விரதத்தின் நோக்கம் என்று எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியின் போது ஸ்ரீ அம்மா பகவான் நேரலையில் எழுந்தருளி உடல் மற்றும் மன பாதிப்புகளுக்கு காரணமான அறியாமையை நீக்கி ஞானம் பெறுவது குறித்தும், ஆரோக்கியத்தை பாதிக்கும் தீய சக்திகளில் இருந்து விடுதலை பெறுவது குறித்தும், நோய் நிவாரணத்திற்கான சிறப்பு ஆரோக்கிய தீட்சைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் செல்வன், விஜயலட்சுமி, கிருஷ்ணன், பாக்கியலட்சுமி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஜெய் போல அற்புத பிரதாந்த பரம் ஜோதி கி. வந்திருக்கிற எல்லா பக்தர்களும் கை என்னன்னா, இவங்க கல்யாணத்துக்கு முன்னால அவங்க அக்காவுடைய குழந்தைய தாலாட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அந்த இதில் போட்டு ஏதோ ஒரு நினைப்புல தாலாட்டும் பொழுது அந்த குழந்தை நான் அமைதியாக உட்காந்துரும். ரெண்டே கால் மணி அந்த ப்ராசஸ் போகும். பொறுமை இருக்கு அவங்க எல்லாருக்கும். Very good. Cellphone off பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன குழந்தைங்க ஆடுற குழந்தைங்க அந்த நாட்களில் உடம்பெல்லாம் ஏதோ ஒரு ஹெல்த் ப்ராப்ளம். எனக்கு ஃபோன் வருது. நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, உங்கள் பையன் எந்த மூலையில் தூங்கிட்டு இருக்கிறான் செக் பண்ணிட்டு சொல்கிறாங்க, தச்சி தென்கிழக்கு மூலையில் தூங்கிட்டு இருக்கான்னு. நான் சொன்னேன் கேரண்டியாக வருமா? ஏன்னா தென்கிழக்கு மூலை வந்து அக்னிஸ்தானம். அந்த இடத்துல கிச்சன் இருந்தால் பர்ஃபெக்டாக. அந்த இடத்துல பெட்டு போட்டு தூங்கினா என்ன ஆகும்? பாடி உஷ்ணம் ஹீட் ஆகிடும். அங்கேருந்து எல்லா ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு. யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா மேஜிக் மாதிரி சில ரிசல்ட்லாம் நடக்கும். உங்களை பொறுத்து இருக்காது எல்லாம். இப்போ நாம அடுத்த கோஷம் போக போகிறோம். இந்த கோஷம் பேர் அடுத்து ஒரு ரூமு போட்டு அமைச்சு அங்கே நம்ம தூங்கும் பொழுது இந்த பிரபஞ்ச சக்திக்கும் நம்ம தேகத்துக்கு நடுவில் இந்த வால்ஸ்லாம் வரும் பொழுது அங்கே இங்கே வாஸ்துன்றது எமர் ஒரு மிஷினுக்கு சில காம்பனன்ட்ஸ்லாம் போயிருக்கான். அப்பா பையன் லாரி வந்து அடிச்சிச்சு. இப்போ யோசிச்சு பாருங்க, தென்மேற்கு மூலையில பள்ளம் பசங்க வருவாங்க,
வணக்கங்க. இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்துல ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல செல்லாயம்மாள் மகால்ல ஸ்ரீ பரஞ்சோதி ஆரோக்கிய சோமவரம் அப்படிங்கிற நிகழ்ச்சி இப்ப நடந்துட்டு இருக்குங்க.
ஒரு சளி
ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு கலந்துட்டு இருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு எதுக்காக நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆரோக்கிய ரீதியா மன ரீதியா நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவனுக்கு உடல்ல இருக்கிற ஆரோக்கிய குறைபாடாகட்டும், மனசுல இருக்கிற ஆரோக்கிய குறைபாடாகட்டும், எல்லாத்துக்கும் ரீசன் வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. சோ என்னென்ன காரணங்கள் அப்படிங்கறத இன்னைக்கு கிளாஸ்ல வந்து குருஜி வந்து சொல்லி தந்துட்டு இருக்காங்க.
சோ அந்த காரணங்களை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கறது இன்னைக்கு கிளாஸ்ல சொல்லி தராங்க. மக்கள் அதை கரெக்டா ஃபாலோ பண்ற சமயத்துல அவங்களுக்கு தேக ஆரோக்கியமும் கிடைக்கும், மன ஆரோக்கியமும் கிடைக்கும். ஈரோடு மாவட்டத்துல இருக்கிற அத்தனை மக்களுக்கும் இந்த தேக ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிறப்பு ஆன்மீக வகுப்பு இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்க.
எந்த பாவமும் பண்ணல.
நன்றிங்க.